இன்று வரைக்கும் நான் திரைப்பட விமர்சனங்களை கண்டதில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் நான் எதை பார்த்து வளர்ந்து வீரியம் உற்சாகம் அடைந்தனோ அந்த திராவிட இனத்துடைய மொழிபெயர்ப்பு, அந்த தியாகிகளோட 1965 52 அந்த போராட்ட களமாக கொண்ட பராசக்தி படம் வெளியே வந்திருந்தது. கண்டுகளித்தோம். மிக மகிழ்ச்சி. பெரிய முயற்சி பண்ணி பெரிய உழைப்பை எட்டு எல்லாரும் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருந்தாங்க அந்த படத்தில். அது ஹீரோனியாக இருக்கட்டும், டைரக்டருடைய உழைப்பு, கேமராமேன், லைட்மேன், அவ்வளோ பேர் உழைப்பை கொட்டி கொடுத்துருந்தாங்க. மிக மேற்சிலித்து போன படத்தை பார்த்துட்டு நேற்று ராஜபாளையத்தில் எனக்காக ஸ்பெஷல் காட்சி அமைத்திருந்தாங்க. வாழ்த்துக்கள் ராஜபாளைய உரிமையாளர் அன்பு பிள்ளைங்களுக்கு. என்ன படம் அவ்வளோ அப்படி ஒரு அற்புதமான கதை. இன்னும் கொஞ்சம் எப்படி எல்லாம் கூடனாங்க, என்ன மாதிரிலாம் இருந்தாங்க, என்ன தலைவருடைய பேச்சு இதெல்லாம் இருந்தது. ஒரு வேளை சென்சர் போடான்னு எனக்கு தெரியல. அண்ணாவுடைய பேச்சு, கலைஞருடைய பேச்சு, இந்த இதில் எத்தனையோ பேர் அந்த மொழிபெயர்ப்புக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய அந்த மாணவர்களுடைய இது எப்படி டெல்லிக்கு போனார். கொஞ்சம் இந்த ஆரம்ப சீனில் அந்த காதல் காட்சியெல்லாம் கொஞ்சம் இருந்தது. ஏன்னா ஒரு வரலாற்று தியாகிகளுடைய மொழி, உயிர் தியாகம் செய்தவருடைய அந்த பொள்ளாச்சியில் நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு உயிர் ஊற்றுகளை பற்றி சொல்லும்போது கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமோன்னு இருந்தது. மற்றபடி பெருமுயற்சி. இந்த நேரத்தில் சரியான ஒரு படத்தை இந்த இன்னைக்கு எப்படி இருக்காங்க பாருங்க இளைஞர்கள், அன்றைய மாணவர்கள் எப்படி இருந்தாலும் இன்றைய மாணவர்கள் பார்க்க வேண்டும். அந்த எழுச்சியும் அந்த உணர்ச்சியும் அந்த மொழி பற்றும் இன்றைக்கு கொஞ்சம் மங்கி போச்சுங்கிற அளவுக்கு இருக்கு நம்ம தமிழகத்தில். ஆமா, என் மனசுல போல ஒரு உயிரை கொடுத்த மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு எந்த பாதையில் போயிட்டு இருக்கிறாங்கிறத நான் பொது பார்வைக்கே விட்டு விடுகின்றேன். மாணவர் செல்வங்களை இந்த படத்தை காணுங்கள். மாணவர்கள் தான் எதிர்காலம், பத்திரிகை தான் எதிர்கால தூணுன்னு சொல்லுவாங்க ஒரு நாட்டிற்கு. இந்த திரைப்படத்தை இன்றைக்கு மாணவர்கள் பார்த்து நெஞ்சில் ஒரு நெருப்பாக தீயாக பரவ வேண்டும் என்பது அன்பு வேண்டுகோள். எப்பவும் விட்டுவிடக்கூடாது. உயிர் எங்க தமிழ் என்கிற வரி அந்த படத்தில் எனக்கு மிக பிடித்திருந்தது. இந்த தமிழ் செல்வத்திற்கு வாழ்த்துக்கள் படக்குழுவினர்களுக்கு, நடிகர்களுக்கு. சிவகார்த்திகேயன் சார், நம்ம ரவிமோகன் நல்லா அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. எல்லா கலைஞர்களும் சாதாரண மக்களாக அந்த செத்து மடிஞ்சு உழுவுற அவங்கள கூட நான் நினச்சி பார்க்குறேன். ஏன்னா முகம் தெரிஞ்ச கலைஞர்களை தான் பாராட்டணும் இல்லை. அந்த சுடும்போது அதர்வாவுடைய நடிப்பு எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்தது. சின்ன சின்ன விஷயங்களை அந்த காதல் காட்சிகள் தான் எனக்கு கொஞ்சம் பிரேக் ஆச்சோ படங்கிற அளவுக்கு இருந்தது. ஆமாம், இன்னும் நல்லா அடுத்த கட்டம் இது இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுக்கு இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் இதை பார்த்தா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த வழியில் நம்ம நாட்டுக்காக உயிர் தீத்த அந்த இளைஞர்கள், அந்த கல்லூரி மாணவர்கள் அன்றைய போராட்டத்தில் ஈடுபட்டதை காணும்போது இந்த தமிழ் மொழிக்காக இத்தகைய ஒரு தியாகங்களை பண்ண அந்த படத்தை நிச்சயம் தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது திரைப்படத்தையும் தாண்டி நம்மளுடைய வேற்றுமைகள்லாம் தாண்டி தமிழர்களை ஒற்றுப்படுத்தும், தமிழ் மொழியை உற்சாகப்படுத்தும் படமாக இது இருக்கிறது. வாழ்த்துக்கள் படக்குழுவினர் அனைத்து கலைஞர்களுக்கும். உங்கள் salem RR தமிழ்ச்செல்வன்.
ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RR தமிழில் கண்டு களியுங்கள்.